आप बन जाते हो ये बच्चे बन जाते हैं यार यहाँ से लेकर बागों तक ये तो छोटे-बड़े हैं ये तो एक जगह नहीं है अभी पालने के लिए तो ऐसा करते हैं अच्छा बिन्दु है ये तो जैसा रहने हैं तीन से बहुत कम ये ऐसा इंगेजमेंट चल नहीं है जो लड़की जैसा बाराज़ है बाद में जो भी लीपे� சேசேங்க வேலையில இருந்து வா அப்படி நேத்து செப்பண்டே இல்ல அதக்கே இல்ல எல்லாம் வந்தா வந்துட்டேன்னு சொன்னா வீட வந்தா இருப்பாருங்களே நீ தண்ணி வார்த்தீ நீ பாத்திரம் கழுட்டைยானே கிராங்கி எல்லது இல்ல பத்தல இதா இதானே மாத்தறோம் நம்ம சேவிச்சறோம் அத காதுல குண்டலோ இப்போ நீங்க பத்தற இல்லை இங்க டார்மட் பக்கி காது டார்மட் மாத்தணும் இந்த அந்தம் చేสకోవல எதுக்கு அங்கே ஆ இப்போ மீராதே என்ன என்னங்க இல்ல நான் படிச்ச நான் ஃபோக்கஸ் பண்ணு ಅನ್ಯೌಡಲ್ಲ ಅದೇ ನನ್ನ ಕೆಲಸ ತುಪ್ಪ ಬಟ್ಟೆ